இங்கே தங்கமயில ஹனிமூனுக்கு அனுப்புறதுக்கான எல்லா வேலையுமே நல்லபடியாக முடியுது. அவங்களும் அடுத்த நாள் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் கிளம்புறதுக்காக. எங்கள் தங்கமயிலும் சரி சரவணனும் கொஞ்சம் சந்தோஷத்தில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சரி மயில, அங்கே போனதுக்கப்புறம் நம்ம வேறு எந்த செலவுமே அப்பாவுக்கு வச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. சரி மாமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் தான் எங்கள் தங்கமயில இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு தான் தெரிய வருது அந்த ரூம் வாடகை மொத்தம் இருபதாயிரம்ன்ற விஷயமே. இதை வந்து தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்ல, அவங்க இப்போதைக்கு எதுவும் பேசாத, அமைதியாக இரு, அங்கே போனதுக்கு பிறகு பார்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உன்னால் வந்துட்டு ஹனிமூனே போக முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. அதுக்கு பிறகு எங்கள் தங்கமயில வந்துட்டு என்ன அம்மா இப்படி பேசிட்டாங்களேன்ற ஒரு பதட்டத்தில் தான் அந்த இருட்டில் ஃபோன் எடுத்துகிட்டு வர இங்கே யாரையோ பார்த்து பயந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா இங்கே வந்துட்டு பாண்டியன் தான் வராங்க. என்னம்மா என்ன இந்த நேரத்தில் எதுக்கு இப்போ வெளியில் வந்தேன்னு சொல்ல, அது வந்து மாமா அப்படின்ற மாதிரி பதட்டத்தில் இங்கே பார்க்குறாங்க. என்னாச்சுமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை மாமா நான் சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. தண்ணி குடிக்க தான் மாமா வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா இந்த நேரத்தில் போய் தண்ணி குடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை மாமா இருட்டில் ஒன்றும் தெரியல, அதான் செல்ஃபோனை எடுத்துகிட்டு வந்தேன், செல்ஃபோன் வெளிச்சத்தை ஆன் பண்ணலான்னு பார்க்கும்போது நீங்கள் வந்துட்டீங்க, இருட்டுக்குள்ளே இந்த உருவத்தை பார்த்ததும் பயந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாமாயிலே போய் படுமா, நாளைக்கு வேற கிளம்பணும்ல, போய் தூங்குமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்களும் உள்ளே போக இங்கே அடுத்த நாள் பொழுது விடிது. செந்தில் வந்துட்டு கிளம்பிட்டு இருக்காங்க கடைக்கு வேலைக்கு போக. பழனி வேலை கூட கிளம்ப, இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் ரொம்ப சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு வந்துட்டு இங்கே மீனாவும் செந்திலும் வந்துட்டு ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம் பற்றியும் கவர்மெண்ட் வேலையை பற்றியும் இவங்க கேட்டுட்டு இருந்திருக்காங்க. இதனால படுக்க லேட் ஆகிடுது, அவங்களும் படுத்து தூங்கிடுறாங்க. காலைல லேட் ஆகிடுது கிளம்புறதுக்கு. இதை கவனிச்சிட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு ஒரு நாள் வேலைக்கு லேட்டாக போனாலும் என்னெல்லாம் பிரச்சனை வரும், வந்த கஸ்டமர்ஸ் எல்லாரும் வெளியிலே நின்றுட்டு இருப்பாங்க, ஏன்டா உங்களுக்கு புரியவே மாட்டேதுன்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா முன்னாடி மீனா முன்னாடி திட்டுறதுனால மீனாவுக்கு ரொம்பவே சங்கட்டமாக போயிடுது. இவர் படிச்சிருக்காரு, படித்த படிப்புக்கான வேலையும் இவருக்கு கிடைக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய அப்பாவுக்காக அந்த கடையில் போய் வேலைக்கு கஷ்டப்படுறாரே, அதை நினச்சி எதுக்காக மாமா அதை பற்றி எதையுமே யோசிக்க மாட்டாரு, எப்போதுமே இவரை திட்டிகிட்டே இருக்காரு நினச்சி மீனாவே சங்கட்டப்படுறாங்க. இந்த வீட்டில் நான் சொல்கிற மாதிரி பொறுப்பாக இருக்கிறதுன்னு பார்த்தா அது சரவணன் மட்டும்தான், சரவணன் மட்டும்தான் நான் சொல்கிறதை கேட்டு நடக்கிற பிள்ளை, மற்ற ரெண்டு பேரும் இந்த வீட்டில் நான் என்ன சொன்னாலும் கேட்க போகிறது இல்லைன்னு சொல்லி பேச, இதை கேட்ட கோமதி சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை தாங்க இப்படி பேசாதீங்கன்னு உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், ஆனாலும் இந்த வீட்டில் நீங்கள் பசங்களை பிரித்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, இதனால் அவங்களுக்குள்ளதான் பிரச்சனை வரும், ஏன் இதை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு நேரடியாகவே சொல்கிறாங்க. என்ன நீ தனியாக வந்து ஏன் பாடம் நடத்தினது போக எல்லாருக்கும் மத்தியிலையும் என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுறியா அப்படின்னு பாண்டியான்னு சொல்ல, இதில் நான் உங்களை எதையுமே அசிங்கப்படுத்தலை, எங்க உண்மையை தானே சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சு நடந்துக்க மாட்டீங்க, அதுதான் உண்மைன்னு கோமதி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியனும் வந்துட்டு கோவமாக கோமதியை பார்க்க இங்கே உடனே சொல்கிறாங்க, நீ பெற்று வளர்த்து வச்சிருக்கிய இந்த பசங்க மூணு பேரில் சரவணன் மட்டும்தான் நல்ல பையனாக இருந்துட்டு இருக்கான்,
நீ அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் அவனுங்க நான் சொல்கிற பேச்சே கேட்கவே மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி கோமதியை திட்டிகிட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து மயில் வர, என்னப்பா மயில் எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா, ரெடி ஆகிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு மாமான்னு இங்கே சொல்லிட்டு இருக்க நேரத்தில், சரி நான் சென்னையில் அன்னைக்கு செந்தில் விட்டுட்டு வந்த வேலை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு வர முடியுமா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. சரவணன் நின்றுட்டு இருக்காங்க. என்னப்பா வேலை அப்படின்னு சொல்ல, என்னப்பா வேலை, என்ன வேலையா இருந்தாலும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, பார்த்துக்கோ இங்கே சரவணனை பார்த்து கற்றுக்கடா செந்தில், நான் சொன்ன உடனே என்ன வேலை ஏது என்னன்னு எப்படி அதை பண்ணணும்லாம் கேட்காம சரிப்பா முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்கிறான் பாரு, அவன் தான் என் பையன் அப்படின்னு இங்கே பெருமையாக சொல்லிக்கிறாங்க. உடனே வந்துட்டு தங்கமயிலு சொல்கிறாங்க, அதை விட்டால் எங்களுக்கு வேறு என்ன வேலை மாமா, நமக்கு சோறு போடுறதே அந்த தொழில் தான், அதுக்காக நாங்கள் இதை கூட செய்ய மாட்டோமா என்ன, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வேலையை முடிச்சுட்டு தான் நாங்கள் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்ப்போம்னு சொல்கிறாங்க. பாருப்பா மீனா, நீ தான் எங்கள் செந்தில கூட்டிகிட்டு போன, ஆனால் அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் பீச்சுக்கு போய் சுற்றிட்டு வந்தீங்களே தவிர நான் சொன்ன வேலையை முடிச்ச பாடில்ல. ஆனால் இங்கே தங்கமயில நாங்கள் ஹனிமூனுக்கே அனுப்பி வச்சாலும் ஆனால் அந்த பிள்ளை நான் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டு பேருமே சரி இங்கே சரவணனையும் தங்கமயிலையும் பார்த்து தான் கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமதிக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. உடனே பாண்டியனை பார்க்குறாங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட ஏற்கனவே கடைக்கு வந்து பேசின விஷயத்தை தான் இப்போவும் சொல்கிறேன். பசங்களுக்கு இடையில வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசுறது பின்னால் பெரிய பிரச்சனையாகும். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் கேட்க போகிறதும் கிடையாது. அப்போதாங்க நான் சொன்னதையே யோசிச்சு பார்ப்பீங்க, அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கோவமாக பேசிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு முன்னாடியும் வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு முன்னாடியும் செந்திலையும் தன்னையும் அவமானப்படுத்துறது இங்கே மீனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாமா இவரை போய் இப்படி நினச்சிட்டீங்க, அன்னைக்கு நாங்கள் சென்னையில் நடந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட தெளிவாக எல்லாத்தையுமே சொல்லிட்டோமே இல்லை மாமா, அன்னைக்கு நாங்கள் போனதுலேருந்து ஒரு நாள் கூட வெளியில கிளம்பி போக கூட முடியல, நீங்கள் சொன்ன வேலையை தான் இவரும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு, எவ்வளோ நேரம் தான் மாமா உங்களுக்காக வெயிட் பண்ணி நின்றுட்டு இருக்க முடியும்னு சொல்ல, நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டு வந்து பேசியிருந்தா நான் எதுக்குப்பா இவனை திட்ட போறேன் அப்படின்னு சொல்றாங்க இங்க பாண்டியனும். உடனே இதுக்கு செந்தில் சொல்றாங்க, நீ அமைதியா இரு மீனா, பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம், இதோட விடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை கேட்காத மீனா இங்க வந்து பாண்டியனை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு இவரோட அருமை இப்ப தெரியாது மாமா, இவர் என்னதான் படிச்சிருந்தாலும் உங்களுக்கு உதவியா இருக்கணும்னு நினைச்சு தான் படிச்ச படிப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்பாவுக்கு உதவியா உங்க கூட வந்து தான் ஆசையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, அவரை நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் அப்படியே திகைச்சு போய் மீனாவை பார்க்க கோமதியும் பாக்குறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்லி கோமதி கேட்க, பின்ன என்னத்த இந்த வீட்டில் இங்கே சரவணன் மாமா அவருக்கு பிடிச்ச வேலையை பார்க்குறாரு, கதிர் கூட இந்த கடைக்கு என்னால் வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வேலையை பார்க்க போயிட்டாரு. ஆனால் இங்கே தன்னுடைய அப்பா கஷ்டப்படக்கூடாது, தனியாக இருந்து வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக தான் படித்த படிப்பையும் தூக்கி போட்டுட்டு தன்னுடைய ஆசையும் தூக்கி போட்டுட்டு அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு நீங்கள் சம்பளம் கொடுக்கலனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனாலும் அவரை மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்தாம தான் இருக்கணுமா இல்லையா? ஆனால் அதை விட்டுட்டு மாமா ஒவ்வொரு நாளும் இங்கே மற்றவங்க எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்தி பேசுறது இது எனக்கும் சங்கட்டமாக தானே இருக்கும். இதை நான் உங்ககிட்ட நேரடியாகவே பல தடவை சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் இல்லத்த அப்படின்னு கேட்க இங்கே வந்து கோமதி தலையாட்டிட்டு நிற்கிறாங்க. ஆமாண்டி, ஆனால் அதுக்காக இப்படி அவர்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லத்த நம்ம மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மீனாவும். அதுக்கு பிறகு எங்கள் மீனா வந்துட்டு சொல்கிறாங்க பாண்டியனை பார்த்து, அன்னைக்கு நீங்கள் நாங்கள் சென்னைக்கு போகிறதுக்கு கூட ஆயிரம் ரூபாய் தான் மாமா செலவுக்கு கொடுத்தீங்க, ஆயிரம் ரூபாயில எப்படி மாமா அங்கே போயிட்டு நாங்கள் மற்றதை வாங்கிக்கிட்டு அங்கே இருந்துட்டு வர முடியும்? இங்கேருந்து அவங்க எங்களை ஃப்ரீயாக தான் கூட்டிகிட்டு போகிறதா சொன்னாங்க, ஆனால் அதுக்காக சின்ன சின்ன செலவுகளை பார்த்துக்க கூட முடியாது, இங்கேருந்து பஸ் டிக்கெட்டுக்கே காசு, ஆயிரம் ரூபாவே வந்துடும் மாமா. ஆனால் நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததே ஆயிரம் ரூபா தான். ஏதோ நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுனால எங்கிட்டையும் கையில் காசு இருந்ததுனால அதை வச்சு சமாளிச்சிட்டோம். ஆனால் இங்கே செந்தில் எவ்வளோ ஃபீல் பண்ணார் தெரியுமா அப்படின்ற மாதிரி இங்கே பாண்டியன் கிட்ட சொன்ன உடனே பாண்டியனுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே பாண்டியனுக்கு புரிய வைக்கிற மாதிரியே சொல்கிறாங்க, எங்கள் செந்தில் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகத்தான் போகிறாரு, அன்னைக்கு நீங்கள் அவரை பற்றி புரிஞ்சுப்பீங்க மாமா அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே தங்கமயிலையும் பார்த்துட்டு உடனே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, இன்னும் சிலரால் நீங்கள் சீக்கிரத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியோட மீனாவை பார்க்கறது மட்டும் இல்லாமல், என்னம்மா மீனா பேசுகிறேன், என்னமோ எனக்கு செந்தில் மேலேயே அக்கறையே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அப்படித்தான் மாமா இருக்கு நீங்கள் நடந்துக்கிறது. இந்த வீட்டில் நீங்கள் ஒவ்வொரு பசங்களையும் ஒவ்வொரு மாதிரியாக தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நானும் வந்ததுலேருந்து இந்த விஷயம் இப்போ சரியாயிடும் அப்போ சரியாயிடும்னு பார்த்தா இன்னமும் நீங்கள் செந்தில மட்டம் தட்டி நடத்துறது நடத்திக்கிட்டே தான் இருக்கீங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் எல்லாருமே தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி இவர் நல்ல வேலையில் சேரத்தான் போகிறாரு, அன்னைக்கு அதை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படத்தான் போறீங்கன்னு சொல்ல இடையில உடனே தங்கமயில் குறுக்க புகுந்து, என்ன மீனா மாமா மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இப்படி பேசுகிறீங்க, என்னைக்கு அவங்க இப்படி செந்தில் கிட்ட நடந்துக்கிறாங்க, செந்தில் தம்பி நடந்துக்கிறதுனால தானே மாமாவுக்கு கோபம் வருது, நீங்கள் செந்தில் தம்பி அடக்கிறத விட்டுட்டு இப்படி மாமா கிட்ட கோவப்படுறீங்களேன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்க தங்கமயில், சாரி தங்கமயில் அக்கா, இனிமேல் உங்களை நான் அப்படி தான் கூப்பிடணும்ல, அப்படியே கூப்பிடுறேன். ஆனால் நீங்கள் அதுக்காக எங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையோ எங்கள் ரெண்டு பேருடைய விஷயத்துலையோ தலையிடாதீங்க, உங்களுடைய வேலை என்னமோ அதை மட்டுமே பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் தான் சென்னைக்கு போகிறீங்க, உங்களுக்கு எப்படி அவங்க மாமா காசு கொடுக்குறாங்கன்னு நாங்களும் பார்க்க தானே போகிறோம்னு சொல்ல உடனே எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க, செந்தில் தம்பி மாதிரி இல்லை செந்தில் தம்பிக்கு கொடுத்த மாதிரியெல்லாம் மாமா எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட மாட்டாரு. ஏன்னா அப்படியே கொடுத்தாலும் கூட இங்கே என்னோட மாமா தனியாக வேலை பார்க்குறாரு, சம்பாதிக்கிறாரு, அவர் கையிலேயும் காசு இருக்கும். என்ன மாமா நான் சொல்கிறது சரிதானேன்னு சொல்லி சரவணனை பார்க்க, என்ன தங்கமயில் எந்த இடத்துல எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாதா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போதான் எங்கள் கோமதி சொன்ன ஒரு விஷயமே பாண்டியனுக்கு புரியுது. இங்கே செந்தில நம்ம மட்டம் தட்டி பேசுறது மற்றவங்களுக்கும் வந்துட்டு அது இலக்காரமாக இருக்கான். அப்போ நம்ம பேசின விஷயம் இப்போ தங்கமயிலும் வந்துட்டு வேணும்னே பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே சரவணன் இருக்கான், சரவணனே எல்லா செலவையும் பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரில தங்கமயில் பேசிக்கிட்டு இருக்கு. அப்போது இங்கே செந்தில் கையில் பணமே இல்லை அப்படின்றத வந்து சொல்லி காட்டி பேசுகிற மாதிரில இருக்குன்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. பார்த்தீங்கல்ல மாமா, நீங்களே இப்போ பார்த்தீங்கல்ல அவங்க என்ன பேசுனாங்கன்றது உங்களுக்கே தெரியுதுல்ல. இப்போ நீங்கள் நடந்துக்கிற விஷயம்னால தான் மாமா இவருக்கு இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நீங்கள் சரியாக இங்கே செந்தில்கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா மற்றவங்களுக்கும் அதே எண்ணம் வரும். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படி தான் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் நடந்துக்க பார்ப்பாங்க. அது ஏன் மாமா உங்களுக்கு புரிய மாட்டுதுன்னு சொல்லி இங்கே வந்துட்டு மீனா பயங்கரமாக திட்டுறாங்க எங்கள் பாண்டியனை. பாண்டியனுக்கும் வேறு வழி இல்லாமல் பேச முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் மீனா சொன்ன மாதிரி இருபதாயிரம் நட்டப்படுத்தினதுக்கு கண்டிப்பாக எங்கள் தங்கமயில் வந்துட்டு பாண்டியன் கிட்ட மாட்டி தவிக்க போகிறப்ப தான் எங்கள் செந்திலோட அருமையும் மீனாவோட அருமையும் கண்டிப்பாக என்னென்னு அவருக்கு புரியவும் போகுது. அதே போல் அங்கே நின்றுட்டு இருக்க கோமதியும் நான் சொன்ன விஷயம் இப்போவே ஆரம்பிச்சிடுச்சு, நீங்கள் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த குடும்பம் வந்து ஒத்துமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நடுவில் வேற்றுமையை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கடைசியில் இந்த குடும்பம் என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரியல, தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு தன்னுடைய பாண்டியனுக்கு எச்சரிச்சுட்டு இங்கே கோமதியும் கோவமாக உள்ளே போக இங்கே மீனா என்ன பண்ணுறாங்கன்னா செந்தில் கையை பிடிச்சி இழுத்துட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுறாங்க.
அதுக்கு பிறகு இங்கே வந்துட்டு தங்கமயில் சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க மாமா, அவங்க ஏதோ தப்பாக நினச்சிட்டு பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே தங்கமயில் பேசினதை கேட்டும் எதுவுமே பேசாமல் பாண்டியன் அமைதியாக கிளம்பி வெளியில் போகிறாங்க. பாவம் மாமா, இதில் நம்ம வேற இருபதாயிரம் பணத்தை வேற அங்கே வேற கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போனதுக்கப்புறம் சொன்னோன்னா கண்டிப்பாக மாமாவுக்கு நம்ம மேலே கோவம் வரத்தான் செய்யும், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மாதிரி இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வெளியில் வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக சரவணன் கிட்ட பயங்கரமாக திட்டு வாங்க போகிறாங்க இங்கே தங்கமயிலும்.